Welcome to S S Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வேஸ்ட்டாக தைச்சது போ தைச்சு மீதி உள்ள சின்ன சின்ன துணியெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு நம்ம வச்சுட்டு வேஸ்ட்டாக தூக்கி போடுவோங்க. அதை வச்சு இன்றைக்கி அழகான ஒரு மேட்டு, அதுக்கு ஒரு பழைய டாப்பை தாங்க நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு வேறு எந்த துணியாக இருந்தாலும் ஒரு இருபத்தி நாலு இன்ச் ஹைட்டுக்கும் பதினாறு இன்ச் அகலத்துக்கும் நீங்கள் எந்த துணி இருந்தாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு சைடு வெவ்வேறு துணியாக நீ கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நான் இங்கே என்கிட்ட ஒரு டாப் இருந்துச்சு, சரி இதவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இதவே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. எப்படியா இருந்தாலும் நம்ம டெய்லரிங் நம்ம தைக்கும்போது சின்ன சின்ன துணியை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதை நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தூக்கி தான் போடுவோம். அதை கண் இப்படி ஒரு மேட்டாக நீங்கள் யூஸ் பண்ணும்போது நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹ ஹைட்டு இருபத்தி நாலு, இப்படி பார்த்திங்கன்னா அகலம் இருபத்தி நாலு, உயரம் பார்த்திங்கன்னா பதினாறு எடுத்து மார்க் பண்ணிக்கங்க. இல்லை உங்கள்கிட்ட துணி இந்த அளவுக்கு தான் இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கம்மியாகவும் நம்ம எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு மேட் வந்து அகலமாகவும் உயரமாகவும் வருங்க. இப்போ நான் எடுத்தது எவ்வளோன்னு உங்களுக்கு எந்த அளவுக்கு வருது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக நான் சொன்னேன். இப்போ பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு ஹைட்டு, அகலம் பதினாறு எடுத்துக்கிட்டு மார்க் பண்ணி நான் கட் பண்ணிக்கிறேங்க. இதுவுமே நீங்கள் ஒரு வேஸ்ட்டான துணியிலேயே நம்ம செஞ்சுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக திக்னஸாக இருக்கணும், ரொம்ப லேஸாக இருந்தாலும் சீக்கிரம் கிழிஞ்சு போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா நான் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரெண்டு லேயர், கீழே ஒரு லேயர், மேலே ஒரு லேயர். உங்கள்கிட்ட வெவ்வேறு துணியாக இருந்தாலும் மேலே ஒரு லேயருக்கு ஒரு துணியும் கீழே ஒரு லேயருக்கு வேறு துணியும் நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம திருப்பி கூட போடும்போது ரெண்டு டி மாடலாக இருக்குங்க, ரெண்டு டிசைனாக இருக்கும். இப்போ நான் ஒரே இதாக இருந்துச்சு, சரி ஒன்றவே போட்டிருப்போன்னு நான் ஒரே டாப்பவே கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டேன். உங்கள்கிட்ட எந்த அளவுக்கு துணி இருக்கோ நீங்கள் அந்த அளவுக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணினது பழைய பழைய துணி நம்ம தைச்சது போக ரொம்ப சின்ன சின்ன கொஞ்சம் பெருசாக இருக்கிறத நம்ம எ மற்றது எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது ரொம்ப சின்ன சின்னது, இதெல்லாம் நம்ம எது எதுக்குமே பண்ண முடியாது. ஏதாவது தலகாணிக்குள்ளே இது மாதிரி போட்டால் தான். இருந்தாலும் துணி துணியை போட்டு இது தலகாணி தைக்கும்போது அது நல்லா இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா இது அழகாக அப்படியே எல்லா இடத்துலையும் கரெக்டாக வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நல்ல ஒரு மேட்டாக கண்டிப்பாக நல்லா இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் ஸ்டிச் பண்ணும்போது மட்டும் நமக்கு மிஷினில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. என்னோடது வந்து சின்ன மிஷினுங்காட்டி கொஞ்சம் இதாக இருந்துச்சுங்க. இதுவே நீங்கள் பெரிய மிஷினாக இருந்தால் உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் கொஞ்சம் நம்ம தையல் வந்து பெரிய தையலாக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அது மேலேயே இன்னொரு கிளாத்தை வச்சு ஃபுல் சைடும் நான் பின்னு குத்திக்கிறேங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக நழுவாமல் இருக்கும். ரெண்டு ஓரத்தையும் கரெக்டாக எடுத்து விட்டு நம்ம பின் குத்திக்கலாம். ஒவ்வொரு சைடும் ஒரு ஒரு மூணு மூணு பின் நான் குத்திக்கிட்டேங்க.
ஒரு ஒன் ஹவர் நம்ம இந்த துணியெல்லாம் வேஸ்ட்டாக இருக்கிறத எடுத்து இப்படி யூஸ் பண்ணால் ஒரு மேட், அழகான ஒரு மேட் நமக்கு கண்டிப்பாக கிடைக்குதுங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லா பக்கம் பின் குத்திக்கிட்டேன். இப்போ நம்ம அப்படியே எடுத்து ஸ்டிச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி ஸ்கொயராக கரெக்டாக நம்ம சுற்றிலும் அப்படி போடும்போது தாங்க அந்த உள்ளே இருக்கிற துணி வந்து நழுவாமல் அசையாமல் இருக்கும். அதனால ஃபஸ்ட்டு ஒரு மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கிட்டு அப்படியே அதை வந்து நல்லா சுற்றிலும் அதே மாதிரியே மூணு மூணு இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணி நம்ம அப்படியே ஸ்கொயராக போட்டுக்கலாங்க. போட்டதுக்கப்புறம் உள்ளே ஒரு ஸ்கொயர் அப்படி நம்ம போடும்போது தான் இருக்கிற உள்ளே இருக்க சின்ன சின்ன பீஸான துணி வந்து நமக்கு நழுவாமல் வெ வேறு வேறு இடத்துக்கு அசையாமல் அசையாமல் இருக்கும். அது இல்லாமல் நம்ம துணியை வாஷ் பண்ணி இதை மேட்டை வாஷ் பண்ணி போடும்போது நமக்கு அப்படியே இருக்குங்க. இப்போ நான் எப்படி மார்க் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்களும் மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் துணி கொஞ்சம் க அகலம் கம்மியாக எடுத்தீங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கம்மியாக ஒரு மூணு இன்ச்சுங்கிறத ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச்சுக்கு நீங்கள் லைன் போட்டு இப்படி லைன் போட்டு அடிக்கும்போது கரெக்டாக நீட்டாக இருக்குங்க. இப்போ உள்ளேயும் அதே மாதிரியே மூணு இன்ச்சுக்கு இப்போ இந்த மூணு இன்ச்சுக்கு நம்ம போட்டு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா இது ரெண்டுக்கும் இடையிலையும் ஒரு தையல் போடணுங்க. நீங்கள் நினைக்கலாம் இப்போ ஊசியில் ஏறுதா ஏறலன்னு, கண்டிப்பாக ஏறுது. நான் சின்ன மிஷினில் தாங்க ட்ரை பண்ணேன். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் நான் எப்படி இழுத்து தைக்கிறேன் பாருங்கள், அந்த அளவு அது மாதிரி தைச்சிங்கன்னா கண்டிப்பாக தைக்கலாங்க. இதுவே கையில் நம்ம பெரிய ஊசி வச்சு பெரிய தையல் போட்டாலும் போடலாம் கையிலே. ஆனால் அதுக்கு கொஞ்சம் டைமு நமக்கு அதிகமாகும். மிஷின் இருக்கிறவங்க கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஓரமாக இருக்கிறத நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் அந்த ஃபூட்டரை நம்ம தூக்கி ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக அப்படி தைக்க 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 அந்த துணி வந்து நல்லா தையல் விழுந்தோடனே உங்களுக்கு ஈஸியாக தாங்க இருக்குது. பாருங்கள், அப்படி ஒரு கையில் பின்னாடி பிடிச்சி நம்ம இழுக்கும்போது பெரிய தையல் வச்சுக்குங்க, நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே இழுத்து நம்ம தைக்கும்போது கொஞ்சம் நமக்கு நல்லா தையல் போகுங்க. அப்படியே டேர்ன் பண்ணி ஊசி இறக்கி நம்ம டேர்ன் பண்ணி அப்படியே போட்டுக்கலாம்.
வேஸ்ட்டாக இவ்வளோ துணியை நம்ம என்ன பண்ணுறதுன்னு தூக்கி போடுவோம். அதை நம்ம க இப்படி ரீயூஸ் பண்ணும்போது நம்ம மேட்டாக இப்படியுமே தைச்சு சேல்ஸ் பண்ணுறது உண்டுங்க. நிறைய நான் சேல்ஸ் பண்ணுறது வீடியோவும் நான் பார்த்தேன். சரி, நம்மக்கிட்ட இருக்கிற துணியை நம்மளும் இது மாதிரி யூஸ் பண்ணி பார்க்கலாம், எப்படி வருதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காகத்தாங்க நான் இதை ஷேர் பண்ணேன். இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம லைன் போட்டது மேலேயே அப்படியே தைச்சிக்கிட்டு வந்துடலாம். கொஞ்சம் பார்த்து பொறுமையாக நம்ம ஸ்டிச் பண்ணலாங்க. ஊசிக்கிற உடைய வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக தேய்ங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நடுவில் வந்துடலாம். நடுவில் நான் லைன் போட்டிருக்கேன் பாருங்கள், பாக்ஸ் மாதிரி. அதே மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க துணி. நல்லா ஃபுல்லாக நம்ம தையல் போட்டதுக்கப்புறம் மேட்டு நல்ல ஃபினிஷிங்காக நல்லா இருக்குது. நானே துணி உள்ளே இருக்குது, கொஞ்சம் நழுவுமா என்னமோ பிட்டு பிட்டாக இருக்கே அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஃபுல்லாக எல்லா பக்கம் தையல் போட்டதுக்கப்புறம் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்களும் பழைய துணி இருந்தால் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நான் நடுவில் ஒரு லைன் போட்டிருக்கேன், அதுலேயும் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு தையல் போட்டுட்டு கொஞ்சம் ஏறலைன்னா கூட அது மேலே இன்னொரு தையல் நம்ம டக்குன்னு போடும்போது ஈஸியாக வந்துருச்சு. இப்போ பாருங்கள், அடி எனக்கு கூட நான் ரெண்டு மூணு வாட்டி நூல் பிரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நான் கோர்த்து தான் கொஞ்சம் ஏறுறதுக்கு சிரமமாக இருந்துச்சுங்க. அவ்வளோதான். அது மேலே நம்ம இப்போ அந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ நான் கரெக்டாக பாக்ஸ் மாதிரி வரைஞ்சிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த பாக்ஸுக்கு ரெண்டுக்கும் இடையில ஒரு ஒரு பாக்ஸ் மாதிரியே அப்படியே நம்ம நேராக லைன் போட்டுக்கலாம். இதுக்கு நம்ம லைன் போட தேவையில்லை, நமக்கே தெரியும் கரெக்டாக எந்த இடம் சென்டர்னு பார்த்து அதே மாதிரியே டேர்ன் பண்ணி நான் பாக்ஸ் மாதிரி லைன் தைச்சிக்கிறேங்க. இதுவே கலராக கலர் துணி ஏதாவது இருந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக பார்க்க இன்னும் நல்லா இருக்குங்க. இப்போ நான் இது வேஸ்ட்டாக இருந்துச்சு, நம்ம டாப் அதையும் நம்ம ரீயூஸ் பண்ண மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதையே யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பிசுறு கொஞ்சம் ஓரத்தில் லைட்டாக கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு, நான் மடக்கி அடிச்சுக்கிறேங்க. ரெண்டையும் சமமாக வச்சு அடிச்சுக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து பிசுறு தெரியாமல் நம்ம அடிக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ அப்படியே பின்னை ஒன்று ஒன்றா எடுத்து அந்த எக்ஸ்ட்ராவாக துணி வெளியில் இருக்குது பாருங்கள், அதை லைட்டாக உள்ளே தள்ளி அடிச்சுக்கலாம். அடித்ததுக்கப்புறமா இந்த ரெண்டுக்கும் நடுவுலையும் ஒரு இது போட்டுட்டோம்னா, ஒரு தையல் போட்டோம்னா உங்களுக்கு துணி ஒரு துளி கூட அசையாதுங்க. கரெக்டாக ரெண்டு இதையும் கரெக்டாக வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறமா நம்ம ஓரமாக அடிக்கிறதுக்கு மட்டும் ஒரு பீ இது சுற்றிலும் வர்ற மாதிரி ஒரு பீஸ் எடுக்கணுங்க. இப்போ கிராஸ் பீஸ் நமக்கு தேவையில்லை, நேரான பீஸ் எடுத்தால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ஓரத்துலலாம் துணி வெளியில் வர்ற மாதிரி இருக்குது. அதை நம்ம நல்லா உள்ளே அமுத்தி விட்டு ஓரத்தையல் போட்டு அதுக்கப்புறமா இதுக்கு மேலே ஒரு எடை தையல் போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா ஸ்டிஃபாக நின்றுக்கும் துணி. சுற்றிலும் நாலா பக்கம் இதே மாதிரி நான் அடித்து எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக கொஞ்ச நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணால் நல்ல ஒரு ரீயூஸாகவும் இருக்கும். துணியை நம்ம வேஸ்ட் ஆகாமல் நம்ம வீட்டுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஓரம் ஃபுல்லாக அடித்தாச்சு, இடையில ஒரு தையலும் போட்டுக்கிறேங்க. பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு தான் கேப்பு ஃபுல் ஃபுல்லாகவும் நம்ம போட்டிருக்கோம். பாக்ஸ் பாக்ஸாக போடும்போது நல்லா நீட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதே மாதிரி ஃபுல்லாக பாக்ஸ் மாதிரி ஒரு ஃபுல் பாக்ஸ் போட்டுட்டு நம்ம ஓரத்துக்கு மட்டும் ஒரு துணி பீஸ் வச்சு நம்ம ஓர பிசுறு தெரியாமல் அடிக்க போகிறோம். ஓரத்தில் அடிக்கிற பீஸ் வந்து நம்ம வேறு கலரில் கொடுக்கும்போது பார்க்குறதுக்கு இன்னும் நல்லா லுக்காக இருக்குங்க. இதுவே நீங்கள் கண்டிப்பாக கலர்ஃபுல்லாக துணி இருந்து என்ன வலுவழுப்பான துணியெலாம் இருந்தால் நம்ம கால் மேட்டாக யூஸ் பண்ணும்போது வழுக்கும். அதுவே ஒரு காட்டனாக இருந்ததுன்னா நல்லா தண்ணியும் உறிஞ்சும் நமக்கு பார்க்கவும் நல்லா இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஓரம் ஃபுல்லாக போட்டுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பீஸ் தான் என்கிட்ட இருந்துச்சு. நான் இதை ஜாயின் போட்டு கரெக்டாக ஒரு மூணு இன்ச்சுக்கு எடுத்துக்கிட்டேங்க. இதுவே அதிகம்தான், ஒரு ரெண்டரை இருந்தாவே போதும். இப்போ நான் இதை வந்து நேர் பீஸ் தான் எடுத்திருக்கேன். நேராக நம்ம அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன்றுமே இல்லை, நம்ம கழுத்துக்கு எப்படி கிராஸ் பீஸ் வச்சு ஜாயின் பண்ணுவோம், இது நேர் பீஸ், அவ்வளோதான். நேராக வச்சு நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு அதோட சுற்றளவு வருதுன்னு நீங்கள் வேணால் செக் பண்ணிவிட்டு நீங்கள் கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அப்படி தான் என்கிட்ட துணி இவ்வளோ தாங்க இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் ஜாயின் போட்டு அதோட அளவு வச்சு பார்த்துட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இதே மாதிரியே ஒரு சைடாக பார்த்து கரெக்டாக ஜாயின் பண்ணிவிட்டு அந்த ஜாயிண்ட்டு உள்ளே போகிற மாதிரி நம்ம கரெக்டாக வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஜாயிண்ட்டு நமக்கு வந்து மேல் பக்கமாக இருக்கணும், அப்போ தான் அது வந்து உள் உள் பக்கமாக போயிடும். இப்போ வச்சு ஒரு அரை இன்ச்சுக்கு நம்ம எந்த இடத்துல முதல்ல அந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணியிருக்கோமோ அது மேலேயே தையல் போட்டுக்கலாங்க. அப்படியே சுற்றிலும் அடிச்சுட்டு அந்த டேர்னிங் வரும்போது மட்டும் லைட்டாக ஒரு சுருக்கம் வச்சா கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. ஒரே ஒரு மடிப்பு மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும்.
அவ்வளோதான். அதே மாதிரியே நான் சுற்றிலும் அந்த நம்ம ரெண்டு இதையும் கீழே ஜாயின் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அது மேலேயே தையல் விழுகிற மாதிரி போட்டுக்குங்க. கண்டிப்பாக நம்ம ஒரு டெய்லராக இருக்கும்போது வீட்டில் சின்ன சின்ன துணி, வேஸ்ட்டான துணிலாம் இருக்கும், நம்ம அதை தூக்கி தான் போடுவோம். அதுவே இது மாதிரி ஒரு மேட்டாக இது பண்ணும்போது நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இதே மாதிரியே நான் சுற்றிலும் அடித்து எடுத்துக்கிறேன். ஒரு ஒரு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும், நமக்கு அழகான ஒரு மேட்டு ரீயூஸாகவும் இருக்குங்க. எல்லாமே பழைய துணியிலே நம்ம யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மேட்டு வாங்கினாலும் இது மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக ஒன்று வாங்கினாலும் எப்படியா இருந்தாலும் நூறுரூபா நூற்றம்பது ரூபா போடணும். அதுவே நம்மக்கிட்ட இருக்கிற பழைய துணி வச்சு கண்டிப்பாக இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோவில் கூட பேண்ட்டு, பழைய பேண்ட்டில் ஒரு மேட் எப்படி தைக்கலாம் அப்படின்னு கூட நான் போட்டிருக்கேங்க. நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சுற்றிலும் அடித்து முடிச்சாச்சு. அடித்ததுக்கப்புறமா நம்ம அதை அப்படியே மடித்து அந்த சைடு வச்சு நம்ம அடிக்க போகிறோங்க. அவ்வளோதான். அந்த பிசுரை நம்ம உள் பக்கமாக மடக்கி விட்டுட்டு எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு கரெக்டாக பார்டராட்டம் எந்த அளவுக்கு நமக்கு ஒரு முக்கால் இன்ச்சுக்கு வச்சு நம்ம அடிச்சுக்கலாங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதே மாதிரியே இப்போ பார்த்திங்கன்னா நான் ஓரத்தில் வந்து ஒரு மடிப்பு வச்சு அடித்ததுனால ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு டேர்ன் பண்ணி அடிக்கிறதுக்குங்க. இதில் எல்லாமே நான் வேஸ்ட்டான வீட்டில் இருந்த துணியை தாங்க நான் யூஸ் பண்ணியிருக்கேன். எதுவுமே இதுக்காக நான் எந்த ஒரு துணியையும் வாங்கவும் இல்லை, நான் யூஸ் பண்ணவும் இல்லை. எல்லாமே நம்ம இப்போ ஏதாவது தைச்சதில் மீதியான துணி தான் இப்போ ஓர ஓரத்துக்கும் அடிக்கிறேன். இது பழைய டாப்லேருந்து தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஐடியா. நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் இது மாதிரி புதுசு புதுசாக ஏதாவது கற்றுக்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதாங்க, ஒரு அழகான டோர் மேட் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் போன வீடியோவில் ஒரு பழைய பேண்ட்டை வச்சு ரீயூஸ் பண்ணியிருந்தேன், அதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.